5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர்கள் சங்க கூட்டமைப்பு சார்பில் பேரணி நடைபெற்றது. தமிழக அரசின் ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர்கள் சங்க கூட்டமைப்பு மற்றும் மாநில மையத்துடன் இணைந்து அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி எழும்பூர் எல்ஜி சாலையிலிருந்து ராஜரத்னம் ஸ்டேடியம் வரை மாநில அளவிலான கோரிக்கை பேரணி நடைபெற்றது. கூட்டமைப்பின் மாநில தலைவர் ஆர். சார்லஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் மாநில ஒருங்கிணைப்பாளர் வி. குமரேசன், பொருளாளர் பெரியசாமி, தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்க மாநில செயல் தலைவர் மணிராஜ், மாநில பொதுச் செயலாளர் ரவி, தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் நிறுவன தலைவர் ரங்கராஜ், தலைமை செயலக சங்கம் மேனாள் தலைவர் பீட்டர் அந்தோணிசாமி, தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கம் அகில இந்திய தலைவர் கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பின்னர் பேரணியை தமிழ்நாடு மாநில அரசு பணியாளர்கள் சங்க தலைவர் மு.சே. கணேசன் பேரணியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில தலைவர் சார்லஸ் பேசுகையில், தமிழ்நாட்டில் உள்ள 12,525 கிராம பஞ்சாயத்து பகுதியில் கிராம வறுமை ஒழிப்பு சங்கத்தின் கீழ் பணிபுரிந்து வரும் VPRC, PLF கணக்காளர்களுக்கு பணி பாதுகாப்பு அளித்து பணி நிரந்தரம் செய்து மாதம் சம்பளமாக தமிழக அரசு தனி நிதி ஒதுக்கீடு செய்து தற்போது பெற்று வரும் சம்பளத்தை உயர்த்தி பிரதி மாதம் ரூபாய் 10,000 மாத சம்பளம் வழங்கிட தமிழக அரசு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். மேலும் கணக்காளர்களுக்கு அடையாள அட்டை மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் வழங்கிட தமிழக அரசு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். அரசு நிதி மூலம் இன்சூரன்ஸ் வழங்கும் திட்டம் அமல்படுத்திட தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் பணிபுரிந்து வரும் வட்டார வேளாளர்கள் மற்றும் வட்டார ஒருங்கிணைப்பாளர்களை பணி நிரந்தரம் செய்து மாத ஊதியமாக 25,000 வழங்கிட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பேரணியை இதையெல்லாம் அரசின் கவனத்தில் கொண்டு செல்லும் விதமாக இந்த பேரணி நடைபெற்றது. அரசு எங்கள் கோரிக்கையை விரைவில் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறினார். இதில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் அனைத்து பணியாளர்கள் சங்கம் இணைந்து சுமார் 3000க்கும் மேற்பட்டோர் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர்.
ஆர். சார்லஸ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர் சங்கம். தமிழ்நாட்டில் 12,525 கிராம ஊராட்சி உள்ளன. ஒவ்வொரு ஊராட்சிக்கும் VPRC மற்றும் PLF கணக்காளர்கள், வறுமை ஒழிப்பு சங்க கணக்காளர்கள், ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கணக்காளர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த சங்கத்திற்கு வழங்கும் சுழற்சி நிதியிலிருந்து தான் வட்டியிலிருந்து சம்பளம் வழங்கப்படுகிறது. அதில் ஒரு 2000 பேர் சம்பளம் பெறுகிறார். ஏறக்குறைய 7500 பேருக்கு மேல் சம்பளம் பெறவில்லை. கடந்த ஒரு வருடத்துக்கு மேல் சம்பளம் பெறாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவருடைய கோரிக்கையை பரிசீலனை செய்து மாதம் ரூபாய் 10,000 சம்பளமாக வழங்கி தனி நிதியாக ஒதுக்கீடு செய்து அவர்களுக்கு வழங்க வேண்டும். அடையாள அட்டை வழங்க வேண்டும், இன்சூரன்ஸ் வழங்க திட்டம் வழங்க வேண்டும், பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்று பேரணி சிறப்பாக நடைபெற்றது. இந்த பேரணியின் தொழிற்சங்க தலைவர்கள் அண்ணன் பீட்டர் அந்தோணிசாமி, அண்ணன் அகில இந்திய உதவியாளர் சங்க தலைவர் கணேசன் அவர்கள், தமிழ் மாநில அரசு பணியாளர் சங்க தலைவர் கணேசன் அவர்கள் மற்றும் ஊராட்சி செயலர் சங்கத்துடைய நிறுவனர் ரங்கராஜ், மணிராஜ், சேலம் குமரேசன் மற்றும் கள்ளக்குறிச்சி பெரியசாமி உட்பட அனைவரும் கலந்து கொண்டோம். இந்த கோரிக்கை விரைவில் நிறைவேறும் என்று நம்பிக்கையோடு உள்ளோம். சார்லஸ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி அனைத்து பணியாளர் சங்கம்.